விண்வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட புனித தலமான காபாவின் புகைப்படம். விண்வெளி வீரர் டான் பெட்டிட்டின் புகைப்படம் வைரல். உலகை ஈர்க்கும் காபா இறை இல்லம். இஸ்லாமியர்களின் புனித தலமான மெக்கா நகரில் அமைந்துள்ள புனித பள்ளிவாசலான காபாவை விண்வெளியிலிருந்து புகைப்படம் எடுத்து வெளியிட்டுள்ளார் விண்வெளி வீரர் டான் பெட்டிட். இது உலகம் முழுவதும் தற்போது வைரலாகி வருகிறது. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு நான்காவது முறையாக பயணம் மேற்கொண்டிருந்தார் டான் பெட்டிட். அப்போது விண்வெளி மையத்தின் குபேலா ஜன்னலில் இருந்து உயர் தெளிவுத்திறன் மிக்க நிக்கான் கேமராவில் இந்த புகைப்படத்தை எடுத்துள்ளார். சுமார் 400 கிலோமீட்டர் தூரத்தில் காபா மின்னொளியில் மிளிர்வதாக அவர் பதிவிட்டுள்ளார். 2024 செப்டம்பரில் தொடங்கிய அவரது விண்வெளி பயணம் ஏப்ரல் 2025 அன்று முடிவுக்கு வந்தது. பூமிக்கு திரும்பியதற்கு பிறகு ஓய்வுக்கு பின் தனது கேமராவில் இருந்த புகைப்படத்தை அவர் தற்போது வெளியிட்டுள்ளார். இஸ்லாமியர்களின் வாழ்வில் இறையில்லமான காபா பெரும் செல்வாக்கை செலுத்துகிறது. உலகின் முதல் இறையில்லம் என்றும் அந்த இறை இல்லத்திற்கு மேல் ஏழாவது வானத்தில் இறைவனின் சிம்மாசனம் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் காபா இறை இல்லம் எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையை நோக்கி தொழுகை நடத்துவார்கள். இறை தூதர் இப்ராஹிம் மற்றும் அவரது மகன் இறை தூதர் இஸ்மாயில் ஆகியோரால் இந்த இறை இல்லம் கட்டப்பட்டதாக இஸ்லாமியர்கள் நம்புகின்றனர். இவர்களது வழித்தோன்றலே இறை தூதர் நபிகள் நாயகம் ஆவர். இந்த இறை இல்லத்தை காண உலகின் சுமார் 200 நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் இங்கு வருகை தருகின்றனர். ஆண்டுக்கு ஹஜ் மற்றும் உம்ரா பயணமாக சுமார் 3 கோடி பேர் வந்து செல்கின்றனர். காபாவில் உள்ள கருப்பு நிற கல்லான ஹஜ்ருல் அஸ்வத் சொர்க்கத்திலிருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. காபாவிற்கு மேல் விமானங்கள் பறக்க சவுதி அரசு தடை விதித்துள்ளது. இதனால் சர்வதேச விமான நிறுவனங்கள் உட்பட எந்த ஒரு விமானமும் காபாவிற்கு மேல் பறப்பதில்லை. அவசர காலங்களில் மீட்பு ஹெலிகாப்டர்கள் மட்டும் பறப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது.